Hi, welcome Kubera Lakshmi channel உங்களை அன்புடன் அழை அழைக்கிறது. வாங்க, இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா, இன்றைக்கி வந்து க தொண்டி போயிருக்கோம், கடலுக்கு போயிருக்கோம். வாங்க போகலாம், பார்ப்போம். கடலுக்கு வந்தாச்சு. இங்கே நாங்கள் போட்டிங் போகணும்னு நினச்சி தான் வந்தது. ஆனால் போட்டிங் அனுமதி கிடையாதான். ஆமாம், கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறனால போட்டிங் அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களே ஒரு வாரமாக வந்து மீன் பிடிக்கவே போகலையாம், அனுமதி கிடையாதாம். அதனால் நாங்கள் நினச்சி போனது அங்கே போக முடியல போட்டிங்கு. சரியான வெயில், ரெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கே வந்து கடலில் வந்து சுத்தமாக இல்லை இடம். அதனால் கொஞ்ச நேரம் இருந்துட்டு பிள்ளைங்க அந்த கடலுக்குள்ளே போய் இந்த நண்டுகளையெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. இது பாருங்கள், இது உயிரோடு இருக்குது. பிள்ளைங்க கையில் எடுத்துகிட்டு வந்துருந்துச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க அந்த கடலில் விளையாண்டுக்கிட்டு அப்புறம் ச மூணு மணி ஆயிடுச்சு. பசி அதிகமாகிடுச்சு. சரி, நாங்கள் ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்தோம். ஒரு ஹோட்டலும் கிடைக்கல. கடைசியில் ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இருந்துச்சு. அங்கே வந்து வெறும் சாதமும் மீனும் மீனும் வறுவல் மட்டும்தான் இருந்துச்சு. அதோட சைடில் முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பொரியலோ என்னமோ இருந்துச்சு. வேறு பெரிய லெவலில் எதையும் எதிர்பார்க்க முடியல அந்த ஹோட்டலில். அதனால் பிள்ளைங்க ரொம்ப பசியாக இருந்ததுனால சாப்பிட்டோம். சாப்பிடணுன்றதுனால இருக்கிறத சாப்பிட்டுட்டோம். நல்லாவே இல்லை, திட்டிக்கிட்டே தான் சாப்பிட்டேன், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. ஆமாம், ரொம்ப அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா வேகவே இல்லை. மீன் ரொம்ப கருகடிச்சு கொடுத்துட்டாங்க. மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கருகிருச்சு. அதோடு நாங்கள் இன்னொரு பீச்சுக்கு வந்துட்டோம். அந்த பீச் நல்லா இருந்துச்சு. அங்கேயுமே பனி அதிகமாகிடுச்சு. இந்த பீச்சுக்கே நாங்கள் வரும்போது நாலு மணி ஆயிடுச்சு. பனி அதிகம், காற்று அதிகம், வீடியோ எடுக்க முடியல. சரியான காற்று சத்தம், அதிக சத்தம், காற்று சத்தம், கடலுக்கு அதுக்கும் சத்தம் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பிள்ளைங்கள்லாம் விளையாடணுன்றதுனால நாங்கள் அமைதியாக இருந்துட்டோம், பிள்ளைங்க விளையாண்டுட்டு வரட்டும்னு. நல்லா இருந்துச்சு இந்த பீச், நல்லா இருந்துச்சு. இன்னும் பீச்சில் வந்து வேலையெல்லாம் வேலைப்பாடு நடக்குதாம். நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அனுமதி இல்லை நாங்கள். அதோட பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி என்னுடைய அனுபவம் நல்லா இருந்துச்சு. அதோட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி, கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். பிள்ளைங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், பிள்ளைங்க வருது இல்லை. விளையாண்டுட்டு இருக்க இருக்க உள்ளேயே தான் ஓடுதுங்க. பிடிச்சி பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வர வேண்டியதாகி போச்சு. போட்டிங் போய் தான் நல்லா இருந்திருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு ஏமாற்றம் இல்லாமல் இருந்திருக்கும்.
அதோடு கிளம்பிட்டோம். மழை வர மாதிரி வேறு இருந்துச்சு. கிளம்பியாச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து பொங்கல் லீவுக்கு எங்கேயும் போக முடியல. சரி, இன்றைக்காவது போவோம்னு சொல்லி இப்போ கூட்டிகிட்டு போனோம். தொண்டி பயணம் எங்களுக்கு இனிதாகவே இருந்துச்சு. அது நண்டுக்குள்ளே சங்கு பிள்ளைங்க எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. பிள்ளைங்க எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. உப்பு தண்ணியாக இருந்துச்சு, ரொம்ப சேரலை. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாய் மக்களே.